அந்த டைரக்டர் ரஞ்சித்ன்றவர் வந்து ஒரு சாதி வெறியர். அவர் ஓசிகா கட்சின்னு சொல்லிட்டு நிறைய டயலாக்லாம் அந்த படம்லாம் வரது நாங்கள் யூடியூப்பில் பார்க்குறோம். ஒரு 20 ஆண்டுக்கு முன்னாடி வந்து மத்திய மாநில அரசு வந்து தெரு பேருங்கள்லாம் வந்து சாதி பேர் இருக்கக்கூடாது சொல்லிட்டு ஒரு உத்தரவு போட்டு சாதி பேர்கள்லாம் அகற்றப்பட்டது. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து ஒரு ரஞ்சித் என்ற ஒரு டைரக்டர் வந்து கவுண்டம்பாளையம்னு சொல்லிட்டு ஒரு சாதி பேரை குறித்து படம் எடுத்து வர 5ஆம் தேதி வெளியிடுறதா விளம்பரங்களை பார்த்தேன். அதில் பார்த்தா முழுக்க சாதி பேரை குறியுது. கவுண்டம்பாளையன்ற சாதி பேரை வச்சு தான் அந்த படம் பேர் இருக்குது. அதனால் அந்த பேரை வந்து அகற்ற சொல்லி சென்சார் போர்டு ப்ளஸ் கமிஷனருக்கு பெட்டிஷன் கொடுத்துருக்கேன். அதனால் அந்த பேரை வந்து அகற்றணும் சார், அந்த சாதி பேரை அகற்றணும். இன்னும் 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 இந்த மக்களை அசிங்கப்படுத்திய சில திரைப்படங்கள் வந்துட்டு தான் இருக்குது. வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் இந்த மாதிரி சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் சாதி பேரை சொல்லி கவுண்டம்பாளையம்னு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. இந்த படத்தை ரிலீஸ் பண்ணாத வரைக்கும் நாங்கள் பெட்டிஷன் கொடுத்துருக்கோம் சார், ரிலீஸ் பண்ணக்கூடாது.
இந்த படத்தை வந்து டேரக்டர் யார், எந்த அடிப்படையில் வந்து இது பண்றீங்க, யார் யார் இது பண்ணாங்க?
அந்த டைரக்டர் ரஞ்சித்ன்றவர் வந்து ஒரு சாதி வெறியர். அவர் ஓசிகா கட்சின்னு சொல்லிட்டு நிறைய டயலாக்லாம் அந்த படம்லாம் வரது நாங்கள் யூடியூப்பில் பார்க்குறோம். ப்ளஸ் இது வேண்டுமென்றே பண்ணுறாங்க. இது போல் ஒடுக்குமுறைக்காக வேண்டுமென்றே இந்த மாதிரி படங்கள்லாம் தயார் பண்ணி இந்த மாதிரி பேர்களை வச்சு ரிலீஸ் பண்ணுறாங்க. இது வந்து இருக்கக்கூடாது சார்.
கவுண்டர் பாளையன்றது ஒரு இது
கவுண்டர்னால் அந்த கவுண்டர்ன்ற பேரை தான் குறிக்குது. கவுண்டர்ன்ற பேர் தான் குறிக்குது. அந்த படத்தில் ஃபுல்லாகவே இந்த மாதிரி தான் சொல்லியிருப்பாங்க. கவுண்டர்ன்ற பேரை வச்சு தான் அந்த படமே போகும். ஒரு காலத்தில் சின்ன கவுண்டர் படம் வந்தது, தேவர் மகன் படம் வந்தது. அன்றைய காலகட்டத்தில் மக்கள் விழிப்புணர்வு கிடையாது. இன்றைக்கி எல்லாமே நாங்கள் கேள்வி கேட்குறவங்க வந்து கூட இந்த மாதிரி ஒரு சாதியை தூண்டுற, சாதி வெறியை தூண்டுற மாதிரி இந்த மாதிரி ஒரு படங்கள் பேரை வந்து வச்சுட்டு படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க.
சார்பில் வந்து சம்மந்தப்பட்ட இயக்குநரையோ இவங்க போய் பார்த்து பேசுனீங்களா? இல்லை
நான் இப்போ சென்சார் போர்டு பெட்டிஷன் கொடுத்துருக்கேன். சென்சார் போர்டு பெட்டிஷன் கொடுத்துருக்கேன். போலீஸ் கமிஷனர் கொடுத்துருக்கேன். இனிமேல் தான் நான் கோர்ட்டில் போய் ஃபைல் பண்ண போகிறேன்.
படம் எப்போ ரிலீஸ் ஆக போகுது?
வர 5ஆம் தேதி ரிலீஸ் ஆகும் சார். 5ஆம் தேதி ரிலீஸ் ஆகிறதா தகவல் வந்து விளம்பரம் பண்ணியிருக்காங்க. என் பேர் கோவிந்தராஜ் சார். நான் சமூக ஆர்வலர் ப்ளஸ் விடுதலை சிறுத்தை கட்சி மாவட்ட அமைப்பாளர், தென் சென்னை.